அர்ஜுனன் அந்த வீர மகனுக்கு அபிமன்யு என்று பெயர் சூட்டினான். இந்த சமயத்தில் அக்னி பகவான் அர்ஜுனனை சந்திக்க தேவலோகத்தில் இருந்து அந்தணர் வேடத்தில் வந்தான். அவனுக்கு காண்டவ வனத்தின் மீது ஒரு கண். அடர்ந்த அந்த காட்டில் லட்சக்கணக்கில் மரங்கள், செடி கொடிகள், சிங்கம், கரடி, யானைகள், முக்கியமாக தக்ஷன் என்ற நாகங்களின் தலைவன், அவனது மனைவி நாகமானது, மகன் அசுவசேனன் ஆகியோர் வசித்து வந்தனர். அவர்கள் எல்லோரையும் தன் நாக்கிற்கு இரையாக்கிவிட அவனுக்கு ஆசை. இந்த ஆசை நிறைவேற வேண்டுமானால் அவனுக்கு அர்ஜுனனின் உதவி தேவை. அதெப்படி ஒரு தேவன் மானிடனின் உதவியை நாடுவது என்ற சந்தேகம் உங்களுக்கு எழும். காரணமில்லாமல் எதுவும் நிகழ்வதில்லை. அக்னியும் இந்திரனும் உடன் பிறந்தவர்கள் என்றாலும் பகைவர்கள். அக்னி எங்கெல்லாம் செல்கிறானோ அவனை மழைக்கு அதிபதியான இந்திரன் தடுத்து விடுவான். பெருமழையை பெய்து தீயை அணைத்து விடுவான். அக்னியோ கொடும் பசியுடன் திரிவான். போதாக்குறைக்கு காண்டவவனம் இந்திரனுக்கு சொந்தமான இடம். தன் சொந்த இடம் அழிய அவன் சம்மதிப்பானா? எனவே அர்ஜுனனின் உதவியுடன் 60 யோஜனை தூரமுள்ள, ஒரு யோஜனை என்பது 24 கிலோமீட்டர் காட்டை சாப்பிட வேண்டும் என வந்துவிட்டான். மூன்று லோகங்களிலும் வில்வித்தையில் சிறந்தவன் அர்ஜுனன் என்பது தேவர்களே ஒத்துக்கொண்ட விஷயம். ஒருவேளை இந்திரன் மழையை பொழிந்தாலும் அர்ஜுனன் வானத்தில் சரமழை பொழிந்து அதை நிறுத்திவிடுவான் என்பது அக்னிக்கு தெரியும். மேலும் அர்ஜுனனின் மைத்துனர் கிருஷ்ணன் வேறு பூமியில் இருக்கிறார். ஒருமுறை ஆயர்பாடி மக்கள் நடத்திய விழாவிற்கு தன்னை அழைக்காததால் ஆத்திரமடைந்த இந்திரன் பெருமழையை பெய்வித்தான். அப்போது பகவான் கிருஷ்ணர் கோவர்த்தனகிரி என்ற மலையை பெயர்த்தெடுத்து அதனை குடையாக பிடித்து மக்களை காத்தார். அர்ஜுனன் தனக்கு உதவும் போது கிருஷ்ணரும் தனக்கு உதவியாக வேண்டும் என்பது அக்னியின் கணக்கு. அவன் நினைத்தது போலவே நடந்தது. அக்னியின் வேண்டுகோளை அர்ஜுனன் ஏற்றான். காண்டவவனம் தனக்கு கிடைக்கப் போகும் மகிழ்ச்சியில் அக்னி பகவான் அர்ஜுனனுக்கு எடுக்க எடுக்க அம்புகள் குறையாத 2 அம்பராத்துணிகள், காண்டீபம் என்ற பெயர் கொண்ட ஒரு வில், அனுமனின் சின்னம் பொறித்த குறி, தேர், 4 வெள்ளை குதிரைகள் ஆகியவற்றை கொடுத்ததுடன் ஒரு தேரோட்டியையும் வழங்கினான். அர்ஜுனன் பிற்காலத்தில் தர்மத்தை நிலைநாட்ட குருக்ஷேத்திர களத்தில் பகவான் கிருஷ்ணனுடன் போரிடப் போகிறான் என்பதை முன்கூட்டியே உணர்ந்து கொண்ட தேவர்கள் இவ்வாறு அவனுக்கு உதவினர்.
கிருஷ்ணரும் அர்ஜுனனும் காண்டவ வனத்துக்குள் அக்னியுடன் புகுந்தனர். காட்டில் அக்னி தன் ஜுவாலைகளை படரவிட்டு அப்போதுதான் தாமதம். உலகில் தீயால் அழியும் போது எப்படி எரியுமோ அதுபோல காட்டில் பெரும் தீ மூண்டது. மரங்கள் கரிக்கட்டையாயின. செடி கொடிகள் பாழாயின. மிருகங்கள் ஓலமிட்டபடியே அழிந்தன. பாம்புகளின் தலைவனான தக்ஷன் தன் இனத்தாரை காப்பாற்ற எடுத்த முயற்சி தோற்றது. பாம்புகள் கூண்டோடு அழிந்தன. கலவரமடைந்த தக்ஷனின் மனைவி நாகமானது தன் குழந்தையான அஸ்வசேனனை வாயில் கவ்விக்கொண்டு தீயில் இருந்து தப்பி ஓடியது. இவ்வளவு தீயிலும் தப்பி ஓடி வரும் அந்த பாம்பு அர்ஜுனனின் கண்களில் பட்டுவிட தன் அம்பால் அதன் தலையை துண்டித்தான். துண்டித்த தலையில் சிக்கியிருந்த அஸ்வசேன பாம்பு அந்த தலையுடன் வெகு தூரத்தில் போய் விழுந்தது. பின் தன் வாயிலிருந்து விடுபட்ட அந்த பாம்பு வெகு தூரத்தில் போய் விழுந்தது. தாயின் மரணத்திற்காக வேதனைப்பட்ட அசுவசேன பாம்பு வேகமாக ஊர்ந்து சென்றது. அது செல்லும் வழியிலுள்ள மற்ற பாம்புகளின் விசாரித்ததில் அர்ஜுனனின் கொடும் பகைவன் கர்ணன் என்பது தெரிய வந்தது. எதிரிக்கு எதிரி நண்பன் என்ற அடிப்படையில் அர்ஜுனனின் எதிரியான கர்ணனின் அவைக்குள் நுழைந்த அந்த பாம்பு அவனை சரணடைந்தது. பின்னர் ஒரு அம்பாக மாறி கர்ணனின் அம்பாரத் துணியில் நாகஸ்திரமாக அமர்ந்து கொண்டது. இதை எய்தால் எதிரே எதிர்ப்பவனை மாய்த்துவிட்டு எய்தவனிடமே மீண்டி திரும்பி வரும். மீண்டும் இதை பயன்படுத்தலாம். இப்படி காடு எரிந்து கொண்டிருக்க காண்டவ வனத்தின் சொந்தக்காரரான இந்திரன் 30 முக்கோடி தேவர்களுடன் காண்டவ வனத்திற்கு வந்துவிட்டான். பெருமழை பெய்தது. அர்ஜுனன் இதை எதிர்பார்த்திருந்தான். சரமாரியாக அம்புகளை வானத்தில் ஏவி மழையை காட்டுக்குள் விழாமல் தடுத்தான். எனவே இந்திரன் தான் பெற்ற சொந்த மகனான அர்ஜுனனுடன் மோதும் நிலை ஏற்பட்டது. கடும்போர் நடந்தது. இந்திரனாலோ தேவர்களாலோ அர்ஜுனனை அசைக்க முடியவில்லை. அதே நேரம் அர்ஜுனனுக்கு பாம்புகளின் தலைவனான தக்ஷன் தம்பி ஓடிவிடக்கூடாது என்பதிலும் கவலை. கண்களை நாலாபுறமும் ஓடவிட்டு அவ இந்திரன் விடுத்த பானங்களுக்கு பதில் பானங்களை அனுப்பி கொண்டிருந்தான். இதற்குள் அக்னி காட்டை முழுவதுமாக எரித்து விழுங்கிவிட்டான். அவனுக்கு பரம திருப்தி. அவனது வயிறு குளிர்ந்தது. இந்திரனின் வயிறு எரிந்தது. இந்த காட்டில்தான் மயன் என்ற தேவசிற்பியும் வசித்தான். அவனும் சார்ங்கம் என்ற பறவை இனத்தின் 4 குஞ்சுகளும் மட்டும் தீயிலிருந்து தப்பினர். தக்ஷ பாம்பு என்ன ஆயிற்று என்பது அர்ஜுனனுக்கு தெரியவில்லை. காடு முழுமையாக காவு போனதால் ஆத்திரமடைந்த இந்திரன் தாக்குதலை தீவிரப்படுத்தினான். அப்போது வானிலிருந்து ஒரு குரல் எழுந்தது. நிறுத்துங்கள் போரை. இந்திரனும் தேவன்தான், அர்ஜுனனும் கிருஷ்ணரும் தேவர்கள்தான். எனவே வெற்றி தோல்வி யாருக்கு என்பதை இப்போர் நிர்ணயிக்காது. இது தொடர்ந்து கொண்டேதான் இருக்கும். தக்ஷ பாம்பு இங்கிருந்து தப்பித்து விட்டது. அது குருஷேத்திரத்தை சென்றடைந்து விட்டது என்றது.
எப்படி ஆயினும் இந்திரனுடன் நடந்த இந்த போர் தங்களுக்கே வெற்றி தந்ததாக கிருஷ்ணரும் அர்ஜுனரும் எண்ணினர். தர்மரும் மகிழ்ச்சி அடைந்தார். இந்த சமயத்தில் இந்திர போரில் உயிர் தப்பிய தேவசிற்பி மயன் தர்மரையும் கிருஷ்ணரையும் சந்தித்து நன்றி கூற வந்தான். காட்டில் இருந்த தன்னை தீயிலிருந்து காப்பாற்றியது கிருஷ்ணரே என்பது அவனது நம்பிக்கை. தர்மரிடம் அவன், குருகுல மன்னனே, உங்கள் தம்பி என்னை உயிருடன் விட்டதற்கு பரிகாரமாக தேவலோக அரண்மனையான சுதர்மையை விட மிக அழகான அரண்மனை ஒன்றை உங்களுக்கு கட்டித்தர உள்ளேன். இதை கட்டுவதற்கு லட்சக்கணக்கான ஆண்டுகள் ஆகும். ஆனால் உங்களுக்காக இதை 14 ஆண்டுகளிலேயே கட்டி முடித்து விட்டேன். இதற்காக ஒரு சிறு மரத்துண்டையோ கல்லையோ பயன்படுத்த மாட்டேன். அத்தனையும் ரத்தினங்கள். அவை உலகில் எங்கும் கிடைக்காதவை. பிந்து என்ற குளத்தில் இவை ஒளித்து வைக்கப்பட்டுள்ளன. விருக்ஷபர்வா என்ற அசுரன் ஒரு காலத்தில் தன் வென்ற மன்னர்களிடமிருந்து பறித்த இந்த ரத்தினங்களை அந்த குளத்தில் பதுக்கி வைத்து விட்டான். அவற்றை எனது 60 லட்சம் ஊழியர்களையும் அனுப்பி எடுத்து வருவேன். அந்த அபூர்வ ரத்தினங்களால் மாளிகை அமைத்து தருகிறேன் என்றார். கிருஷ்ணரும் தர்மரும் சம்மதம் தெரிவித்தனர். சொன்னபடியே 14 ஆண்டுகளில் கட்டி முடித்து விட்டான் மயன். இந்த புதிய இல்லத்தின் கிரகப்பிரவேசம் பிரம்மாண்டமாக நிகழ்ந்தது. கிருஷ்ணர் தர்மரிடம், தர்மா, கிடைத்தற்கரிய அரண்மனை உனக்கு கிடைத்திருக்கிறது. ஆனால் ராஜ்யத்தின் எல்லை பரப்பை இன்னும் அதிகரிக்க வேண்டும். எனவே நீ ராஜசூய யாகம் நடத்த அறிவிப்பு செய். உனது வெண்புரவியை அனுப்பு. அது எங்கெல்லாம் செல்கிறதோ அந்நாடுகளை உனக்கு சொந்தமாக்கிக் கொள் என்றார். மைத்துனர் சொல்லுக்கு மறுசொல் உண்டா? தர்மர் சம்மதித்து விட்டார். மற்றவர்களை எளிதில் வென்றுவிடலாம். ஆனால் ஜராசந்தன் என்ற மகத தேசத்து மன்னனை வெல்வது எளிதான விஷயம் அல்ல என்பது கிருஷ்ணருக்கு தெரியும். இவன் கிருஷ்ணனையே கண்ணுக்குள் விரலை விட்டு ஆட்டிய பெருமை படைத்தவன். இவன் யார் தெரியுமா? கிருஷ்ணன் கண்ணனாக கோகுலத்தில் சிறு வயதில் வளர்ந்தபோது தன் தாய் மாமன் கம்சனை கொன்றான். கம்சனுக்கு அஸ்தி, பிராப்தி என்ற மனைவியர் இருந்தனர். அவர்கள் ஜராசந்தனின் மகள்கள். அதாவது கம்சனின் மாமனார் தான் இந்த ஜராசந்தன். தன் மருமகனை கொன்ற கண்ணனை அவன் ஓட ஓட விரட்டியடித்தான். கிருஷ்ணர் தன் மக்களின் பாதுகாப்பு கருதி அவர்களுடன் கடலின் நடுவில் இருந்த ஒரு தீவுக்கு அழைத்து சென்று அங்கேயே 18 ஆண்டுகள் தங்கிவிட்டார். அந்த தீவுதான் இப்போது குஜராத் மாநிலத்தில் உள்ள துவாரகை ஆகும். இப்படி தன்னை அவமானப்படுத்திய ஜராசந்தனை கொல்வதற்கு கிருஷ்ணன் தகுந்த நேரம் பார்த்திருந்தார். அதற்கு இந்த யாகத்தை பயன்படுத்தி கொண்டார். ஜராசந்தனை கொல்ல தகுதி படைத்த ஒரே வீரன் பீமன் மட்டுமே. அவன் கோடி யானை பலமுள்ளவனாக தன் வலிமையை பெருக்கியிருந்த நேரம் அது. அவனையும் அர்ஜுனனையும் அழைத்து கொண்டு கிருஷ்ணர் மகத நாட்டுக்கு கிளம்பினார். ஜராசந்தனுக்கு பிற நாட்டு மன்னர்களை பிடிக்காது. மன்னராக வருபவர் யாரும் அவனது எல்லைக்குள்ளேயே கால் வைக்க முடியாது. எனவே அவர்கள் பிராமணர் போல் வேடம் தரித்து அரண்மனைக்குள் சென்றனர். அந்தணர்களுக்கு மதிப்பளிக்கும் ஜராசந்தன் அவர்களை வரவேற்றான். ஆனால் கன நேரத்திலேயே வீரர்களுக்குரிய தழும்புகள் அவரது மார்பில் இருப்பதை கவனித்து விட்ட அவன் சுதாரித்து, நீங்கள் யார் என்று கேட்டு வேஷத்தை கலைத்து விட்டான்.
வந்திருப்பது கிருஷ்ணன் என்றதும் அவனது ஆத்திரம் அதிகமானது. ஏ கிருஷ்ணா, நீ ஏற்கனவே என்னிடம் தோற்றோடி கடலுக்குள் ஒளிந்து கிடப்பவன். உன்னிடம் போர் செய்வது எனக்கு தான் அவமானம். இதோ நீ அழைத்து வந்திருக்கிறாயே வில்வித்தை விஜயன், இவன் சிறுவன். ஒரு சிறுவனிடம் மோதி என்னை தாழ்த்தி கொள்ள விரும்பவில்லை. இதோ நிற்கிறானே ஒரு தடியன், இவன் பலசாலியாக தெரிகிறான். இவனோடு மோதி சொர்க்கத்துக்கு அனுப்புவேன் என்றபடி தொடைகளை தட்டியபடி போருக்கு அறைகோல் விடுத்தான். கிருஷ்ணர் என்ன நினைத்து வந்தாரோ அது நடந்துவிட்டது. நினைப்பதையெல்லாம் நடத்தி கொள்ளும் பெருமை அந்த கிருஷ்ணனுக்கு உண்டு. அப்படியானால் அவர் ஜராசந்தனிடம் தோற்றோடியது போல் ஏன் நடித்தார்? அவர் மானிடனாக பூமியில் பிறந்திருக்கிறாரே, மானிடனாக பிறந்தவன் வாழ்க்கையின் பல கட்டங்களில் சரிந்து விழுந்ததாக வேண்டும். அதற்கு அந்த கிருஷ்ணன் மட்டும் விதிவிலக்காக முடியுமா என்ன? போர் துவங்கியது. கடும் போர். 17 நாட்கள் உண்ண ஆகாரமின்றி இருவரும் போரிட்டனர். சம அளவிலான பலசாலிகள் என்பதால் வெற்றி தோல்வியை நிர்ணயிக்க முடியவில்லை. ஏனெனில் 15ஆம் நாள் முடிவில் இருவருமே மயங்கி விழுந்து விட்டனர். இவர்களில் யார் மயக்கம் தெளிந்து எழுந்து முதலில் அடிக்கிறாரோ அவரே வெற்றி பெற முடியும் என்ற நிலைமை. அதிர்ஷ்டவசமாக பீமனுக்கு முதலில் மயக்கம் தெளிந்தது. அவன் தடுமாறியே எழுந்தாலும் சுதாரித்து ஜராசந்தனின் அருகே சென்றான். என்ன ஆச்சரியம்! இவனது கால்கள் தெரிந்தோ இல்லையோ, ஜராசந்தனும் ஒரு துள்ளலுடன் எழுந்தான். மீண்டும் கடும் போர். ஒரு கட்டத்தில் மிகவும் சோர்ந்து போன ஜராசந்தனை தன் பலம் கொண்ட மற்றும் அழுத்து பிடித்த பீமன் அவனை இரண்டாக கிழித்தே விட்டான். அந்த மாமிச துண்டுகளை வீசி எறிந்து ஆர்ப்பரித்தான். மகத நாட்டு மக்கள் தலைகுனிந்த வேளையில் ஜராசந்தனின் உடல் ஒட்டி கொண்டது. அவன் துள்ளி எழுந்தான். இந்த அதிசயம் கண்டு கிருஷ்ணரை தவிர எல்லோரும் அதிர்ந்தனர். ஏனெனில் உடல் ஒட்டும் ரகசியம் அவருக்கு மட்டுமே தெரியும். மீதம் இருக்கும் கதையை நாளைக்கு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண, லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் போகிற வீடியோஸை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். கொஞ்சம் ஆதரவு தாங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து வீடியோஸ் ரொம்ப கஷ்டப்பட்டு ரெடி பண்ணுறோம், அதை போட முடியும். நன்றி, வணக்கம்.